அமீரகத்தில் சில மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் இந்தியாவை சேர்ந்த அமீரக குடியிருப்பாளரின் உடல் சில நாட்களுக்கு முன்பு சடலமாக கண்டெடுக்கப்பட்ட நிலையில் உள்ளூர் நடைமுறைகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு நேற்று விமானம் மூலம் தாய்நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கிடைத்துள்ள தகவலின்படி பல ஆண்டுகளாக அமீரகத்தின் உள்ளூர் ஜவுளி நிறுவனத்தில் ஊழியராக பணிபுரிந்து வந்த அனில் குமார் வின்சன் என்பவர் இந்த மாத தொடக்கத்தில் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கடந்த ஜனவரி பனிரெண்டாம் தேதியன்று சடலமாக மீட்டெடுக்கப்பட்டுள்ளார். ஐம்பத்தி ஒன்பது வயதான அனில்குமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நிறுவனத்தில் பி ஆர் ஓவாக பணிபுரிந்து வந்ததாக இந்திய சமூக சேவகர் நசீர் வடனப்பள்ளி தெரிவித்துள்ளார். ஜனவரி இரண்டாம் தேதி ராசல்கோரில் உள்ள நிறுவனத்தில் அலுவலகம் ஒன்றை ஆய்வு செய்யும்படி நிறுவனத்தின் சார்பாக கேட்கப்பட்டதாகவும் அதன் பிறகு அவர் காணாமல் போனதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அனிலின் சகோதரர் அதே நிறுவனத்தில் கணக்காளராக பணிபுரிவதாகவும் அவரை தொடர்பு கொள்ள முடியாமல் இருந்ததாக நசீர் கூறியுள்ளார். இதனையடுத்து துபாய்க்கு வந்த அனிலின் மகன் தந்தையை தேடி பார்த்தும் பலன் இல்லாததால் இரண்டு நாட்களுக்கு பிறகு அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் காணாமல் போன அனில்குமாரை தேடும் பணியில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது. இறுதியாக ஜனவரி பனிரெண்டாம் தேதியன்று ஷார்ஜாவில் உள்ள ஒரு தொலைதூர பாலைவனத்தில் அவரது உடல் சடலமாக கண்டெடுக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவரது முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டிருந்ததால் உடலை அடையாளம் காண அவரது குடும்பத்தினரை அழைத்ததாக நசீர் கூறியுள்ளார். இதுகுறித்து நசீர் மேலும் கூறுகையில், ஒரு சண்டையில் இவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று காவல்துறை சார்பாக குடும்பத்தினரிடம் கூறப்பட்டதாகவும் இந்த குற்ற செயல் தொடர்பில் இன்னும் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. வழக்கு இப்போது விசாரணையில் இருப்பதாக தெரிவித்த நசீர், இது தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை என்றும் கழுத்தை நெரித்து மார்பில் அழுத்தியது மரணத்திற்கு காரணம் என்று எம்பாமிங் சான்றிதழில் கூறப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். உயிரிழந்த அனில்குமாருக்கு மனைவி, ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.